அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16/4/2019 செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம். காரகஸ்தன் காரகத்தில் இருந்தால் காரகம் நாஸ்தி என்ற ஒரு தலைப்பை அதில் உள்ள விஷயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்றைய தினம் லக்கணம் பார்த்தோம். இன்று இரண்டாம் இடம், இதை பார்ப்போம். ஒருவருக்கு மேஷ லக்கணம், இரண்டாம் இடம் reshabam. அந்த ரிஷபத்திற்கு உடையவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் இருப்பது மீனத்தில். யாருடைய நட்சத்திரம்? பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பூரட்டாதிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு எங்கு இருக்கிறார்? இரண்டில் இருக்கிறார். இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி குரு, அவர் இரண்டில் இருக்கிறார். காரகஸ்தன் சுக்கிரன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி காரகத்தில் இருந்தால், அந்த இரண்டாம் இடத்தில் இருந்தால் காரகம் நாஸ்தி, காரகத்துக்கு கெடுதல். இப்படித்தான் ஒவ்வொரு பாவத்திற்கும் பார்க்க வேண்டும். இப்படி பார்க்கும்போது 100க்கு 90க்கு மேல் சரியாக இருந்தன. அந்த 10 விடுபட்டு போனதற்கு வேறு எத்தனையோ காரணங்கள் இருந்திருக்கலாம். அதில் 1 2 அவர்கள் தவறான ஜாதகத்தை கொடுத்தும் இருக்கலாம். ஆனால் 90% சரியாக வந்திருக்கின்றன. பல ஆண்டுகள் பார்த்த பிறகு சொல்லுகிறேன். இப்பொழுது இதுபோல் காரகம் கெட்டிருந்தால், இரண்டாம் இடம் காரகம் கெட்டு போயிருந்தால் அவருக்கு என்ன நடக்கும்? பொதுவாக இரண்டுக்கு உடையவன் 12இல் உச்சம். அது ஜலராசி. மீனம் என்பது ஜலராசி. ஜலராசியில் உச்சம் பெற்றிருந்தால் வெளிநாட்டு பணத்தை பெருமளவில் சம்பாதிப்பான் என்றே வருகிறது. உச்சம் பெற்றிருக்கின்றான், நல்ல பலனைத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் இவருக்கு என்ன நிலை, எப்படி ஏற்பட்டது? பண பற்றாக்குறை. தினமும் 2 வேளை சாப்பிட்டு விட்டால் அவர் ஆனந்தப்படக்கூடிய அளவுக்குத்தான் இருக்கிறது அவரது நிலை. சரி, வாக்கு எப்படி இருக்கிறது? திக்கி திக்கி பேசுகிறார். அந்த திக்கல் மொழி இருக்கிறது. சரி, உண்மை பேசுகிறாரா? அதுதான் தெரியவில்லை. உண்மை பேச அவருக்கு தெரியவில்லை.
எதை எடுத்தாலும் பொய்யாகவே பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் வாயை திறந்தால் அவர் அறியாமலேயே பொய் வந்து விடுகிறது. செல்வம் இல்லை, போதுமான கல்வி இல்லை, வார்த்தையில் சுத்தமில்லை. ஆனால் இரண்டுக்கு உடையவன் ஜலராசியில் உச்சம் பெற்று இருக்கிறான், சுக்கிரன். சாதாரணமாக பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த காரகஸ்த அம்சம் இல்லாத ஒரு நிலை பெற்றிருக்கும் போது என்ன பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வெளிநாட்டிற்கு சென்று கோடி கோடியாக சம்பாதிப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். சத்திய வாக்கு பேசுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த காரகஸ்தன் கெட்டு போய் அந்த ரெண்டாம் இடம் காரகத்திலே அமர்ந்த காரணத்தால் அது நாஸ்தி, கெட்டு போனது. ஒவ்வொரு பாவத்திற்கும் அப்படித்தான். சரி, இதற்கு ஏதாவது பரிகாரம் என்று உண்டா? லக்கணம் கெட்டு போயிருந்தால், இந்த காரகம் கெட்டு போயிருந்தால் அன்பு உள்ளம் அந்த தீமையை சரி செய்யும். இரண்டாம் இடம் கெட்டுப்போனால், இந்த காரக சம்பந்தப்பட்டு கெட்டுப்போனால் அவர்கள் சத்தியம் பேசினால் காப்பாற்றப்படுவார்கள், உண்மை பேசினால் காப்பாற்றப்படுவார்கள். இதையும் சாஸ்திரம் சொல்லுகிறது. உண்மையே சொல்லுவேன் என்று அவர் தீர்மானித்து விட்டால் பல கஷ்டங்கள் நீங்கி சில நன்மைகளை பெறுவார். ஆக லக்கண காரகம் கெட்டுப்போனால் அன்பு வேண்டும், எல்லோரிடமும் அன்பு வேண்டும், காப்பாற்றப்படுவார். வாக்குஸ்தானம் கெட்டுப்போனால் உண்மை சத்தியம் பேச வேண்டும். சத்தியம் பேசினால் நிச்சயம் நல்ல நிலை பெறுவார். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesa raasi அன்பர்களே, புகழ் பெறும் நாள். நல்ல பெயரை சம்பாதிப்பீர்கள் இன்று. பேச்சாலும் உங்களது நல்ல பேச்சாலும் அணுகுமுறையாலும் நல்ல ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்கள் திறமையை காட்டி வந்துவிட்ட ஒரு துன்பத்தை நீங்கள் அகற்றும் நாளாக காட்டுகிறது. வரவினை பெற்றுக்கொள்ளும் நாள் அல்ல, ஒரு துன்பத்தை அகற்றும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே இந்த நாள், இந்த நாளும் நல்ல நாளே.
mithuna raasi அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து நாளைய தினம் பழி நம் மீது வரக்கூடாதே என்பதையும் உடன் சேர்த்து முயற்சியுடன் ஒரு காரியத்தை ஆற்றி எந்த அளவு பலனை நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அதைவிட நற்பலனை பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. kadaka raasi அன்பர்களே, பேச வேண்டிய விதத்தில் பேசிவிட்டால் வெற்றி நிச்சயம். அந்த நேரத்தில் அது போன்ற பேச்சு வர வேண்டும். வருவதற்குண்டான சூழ்நிலையை எதிர்த்தரப்பார் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நடக்கும். அதுபோன்று எல்லாம் நடந்து நீங்களும் பேசி எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். உங்களது பேச்சால் வெற்றி. simma raasi அன்பர்களே, முடிவெடுத்து, தீர்க்கமான முடிவெடுத்து அதன்படி நடந்து அதில் வெற்றி காணும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எந்த ஒரு முடிவையும் உடனடியாக எடுத்து அதில் வெற்றி காண்பார் இவர் என்ற ஒரு நற்பெயரை பெறுவீர்கள். kanni raasi அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் உங்களது பேச்சும் செயலும் மிக நல்லபடியாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் விதைத்த ஒரு விதை நாளைய தினம் 1க்கு 100 நற்பலனை கொடுக்கும். thulam raasi அன்பர்களே, லாபம் நல்லபடியாக இருக்கிறது. ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி ஒரு சில செயல்களை செய்து அந்த செயல்களில் மாபெரும் வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பர். மறுபாதி கழுத்தை பிடித்து தள்ளாத குறை. எனவே ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். thanusu raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள்.
முதற்பாதி தேவையற்ற பிரச்சனைகள் வந்து சேரும் அமைப்பு. நீங்கள் விரும்பி வரவேற்றது அல்ல, தேவையற்றது, வீண் பிரச்சனையை தோற்றுவிப்பது வந்து சேரும். மறுபாதி எல்லாம் சுமூகமாய் நடந்தேறும், நட்பாய் விரியும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புதிய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையில் செயல்படலாமா வேண்டாமா என்ற யோசனையில் செயல்படலாம் என்று முடிவெடுத்து அதன்படி நடந்து எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. kumba raasi அன்பர்களை, பட்டம் பதவி விருது உண்டு. காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டிய விதத்தில் உங்கள் வித்தையை காட்டி அந்த வித்தை ஏற்கப்பட்டு அதன் காரணமாக நல்லதோர் புகழை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, எளிதில் முடிந்துவிடும் என்று எண்ணிய ஒரு செயல் செவ்வாய் இழுக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் அனுமார் வாழ்போல் நீண்டு கொண்டே போவதை பார்த்து நீங்கள் திகைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.